முகமது ஷஃபி, முகமது ஷஃபி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, ஆவுடையாரப்பட்டினம்.
நீ ஏன்டா இப்படி பண்ற?
இங்கு கூடியிருக்கும் பெரியோர்களே மற்றும் என்னை போல வந்திருக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக வரலாற்றில் தனது பேராற்றலாலும் அயராத உழைப்பினாலும் ஆற்றல் மிக்க படைப்புகளினாலும் தனி முத்திரை பதித்தவர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். கலைஞர் அவர்கள் தமிழக முதல்வராக ஐந்து தடவை பதவி வகித்தார். பல்வேறு படைப்புகள் மற்றும் திரைப்படங்களை உருவாக்கியவர் கலைஞரும் ஆவார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்னும் ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மூணாம் தேதி பிறந்தார். முத்துவேலர் அஞ்சுகம் தம்பதிக்கு மகனாக பிறந்தார். இவரின் இயற்பெயர் தட்சிணாமூர்த்தி ஆகும். தனது தனது பள்ளி பருவத்திலேயே நாடகம், இலக்கியம், கவிதை ஆகியவற்றில் ஆர்வம் கொண்டிருந்தார். இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பு ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு அன்று உருவாக்கி தலைவராக பணிபுரிந்தார். தனது பதினாலாவது வயதிலேயே பல்வேறு சமூக இலக்கியங்களில் ஈடுபடுத்திக் கொண்டு அரசியலில் நுழைந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் மூலம் தன் அரசியல் தீவிரத்தை காட்டினார். தமிழக முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். நீர்ப்பாசனம், மின்சாரம், வேளாண்மை, தொழிலாளர் நலன், நில சீர்திருத்தம் ஆகிய துறைகளில் மேம்பாட்டு திட்டங்களை கொண்டு வந்தார். தமிழக முதல்வராகவும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகவும் பணிபுரிந்த கலைஞரின் நீண்ட நெடி வாழ்க்கை பயணம் என்பது சாதனையை உள்ளடக்கிய தமிழகத்தின் வரலாறு. திராவிட இயக்கத்திற்கு விதை விதித்தவர் தந்தை பெரியார். அதை நாற்றாக பாதுகாத்தவர் பேரறிஞர் அண்ணா. மரமாக வளர்த்தவர் தந்தை பெரியார். கலைஞர் அவர்கள் எழுபத்தஞ்சு திரைப்படங்களுக்கு திரைக்கதை வசனம் எழுதியிருக்கிறார். பதினஞ்சு நாவல்கள், இருபது நாடகங்கள், பதினஞ்சு சிறுகதைகள், இருநூத்தி பத்து கவிதைகளையும் படைத்துள்ளார். தமிழர்களின் நெஞ்சங்களில் குடிகொண்ட ஓய்வறியா சூரியன். நித்தமும் தமிழை வளர்த்த ஒருவர், தங்கத்தமிழ் தத்தி வந்து மடிந்து வந்த தமிழர், முத்தமிழை உயிர் என்று உரைத்தவர், இன்ப தமிழுக்கு செம்மொழி மகுடம் கொடுத்தவர், சமத்துவம் படைத்த சமத்துவ நாயகர் கலைஞரை போற்றுவோம், கொண்டாடுவோம் என கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Super super.